கிராமப்புற ஏழைகளை சிறுதொழிலில் ஈடுபடுத்தி உற்பத்தியை சந்தைப்படுத்த உதவுவதன் மூலம் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதுதான் நோக்கம் என விளக்கமளித்து அனுமதி பெறும் சிறு தொழில் கடன் நிறுவனங்கள் அதிக வட்டி விகிதங்கள் மற்றும் தவறான கடன் நடைமுறைகளை பயன்படுத்துகின்றன என்பதை மறுப்பதற்கில்லை. கிராமங்களில் கடன் பெறுபவர்களில் 7 முதல் 15% பேர்தான் தொழில் செய்கின்ற நிலையில் பெரும்பாலான கடன்கள் குடும்ப செலவுகளுக்கு மட்டுமே செலவு செய்யப்படுகிறது. எனவே கடன் தொகையையும் அதற்கான கந்து வட்டியையும் பெண்களின் கூலி உழைப்பிலிருந்துதான் நிதி மூலதன நிறுவனங்கள் வசூலித்துக் கொள்கின்றன. அரசின் கந்துவட்டி தடை சட்டத்தால் சிறிது காலம் அடங்கியிருந்த கந்துவட்டி கும்பல் தற்போது நுண்கடன் நிறுவனங்களின் பாணியில் தனியாக பெண்கள் குழு அமைத்து தங்கள் பைனான்ஸ் தொழிலை சட்டப்பூர்வமாக நடத்தி வருகிறார்கள் என குற்றம் சாட்டுகின்றனர் சமூக ஆர்வலர்கள். பெரும்பாலும் கிராமங்களில் ஒரு பெண்ணின் தலைமையில் குழு அமைத்து குறைந்த வட்டிக்கு கடன் தருவதாக கூறி பணத்தை கொடுக்கும் நிறுவனம் பின்னர் அந்த பெண்ணை கொண்டே கடனை வட்டியோடு வசூலித்து பெண்ணை பெண்ணுக்கு எதிரியாக்கும் சம்பவம் நடந்து வருகிறது. அத்துடன் கட்டாய இன்சூரன்ஸ், செய்முறை கட்டணம் என்றும் பணம் எடுத்துக்கொள்ளும் இவ்வகை நிறுவனங்கள் கடனை திருப்பிக் கட்டுவதில் சிறிது தாமதமானாலும் அடியாட்கள் வந்து கண்டபடி திட்டி அபராதம் விதித்து கூடுதல் நெருக்கடிகளை தருவதால் கடன் வாங்கிய பெண்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். பைனான்ஸ்காரங்க ஓயாம வீட்டுக்கு வந்து நெருக்கடி தருவதாக மனைவி கலங்க, கணவன் விக்கித்து நிற்க, அடுத்த நாள் பிள்ளைகளுடன் குடும்பமே உயிரற்று பிணமாகி கிடக்கும் நிலை அன்றாட நிகழ்வுகளாகிவிட்டன. அடமானம் இல்லாமலும் அத்தாட்சி சொத்து பத்திரங்கள் ஏதும் இல்லாமலும் கேட்ட உடனே கடன் தரும் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள் ஏழை எளிய அடித்தட்டு மக்களை குறிவைத்து மட்டுமே கடன் தருவதோடு கடன் பெற்றவர்களை முரட்டியும் அவமானப்படுத்தியும் தரும் நெருக்கடிகளால் நூற்றுக்கணக்கான பெண்கள் தற்கொலை செய்து கொள்கின்றனர். இதற்கு உதாரணமாக திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு கிராமத்தில் வசித்து வரும் பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்தவர் நந்தினி. இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவர் குடும்ப வறுமையின் காரணமாக செய்யாறில் உள்ள தனியார் நிறுவனமான அரைஸ் என்ற மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனத்தில் 60,000 ரூபாய் கடனாக பெற்றுள்ளார். இதில் 12,000 ரூபாய் செலுத்திய நிலையில் மீதி பணம் கட்ட முடியாமல் நந்தினி பெரும் சிரமப்பட்டு வந்துள்ளதை அடுத்து மைக்ரோ பைனான்ஸ் நிறுவன ஊழியர்கள் பணத்தை திருப்பிச் செலுத்துமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பணத்தை செலுத்த முடியாமல் சிரமப்பட்டு வருவதாகவும் கால அவகாசம் தந்தால் பணத்தை திருப்பி அளிப்பதாகவும் நந்தினி தெரிவித்துள்ளார்.
இதை ஏற்க மறுத்த மைக்ரோ பைனான்ஸ் ஊழியர்கள் நந்தினியை தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படும் நிலையில் மனவேதனை அடைந்த நந்தினி வீட்டின் கதவை அடைத்து தூக்கிட்டு தற்கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார். இதனை அறிந்த அருகில் இருந்தவர்கள் உடனடியாக நந்தினியை மீட்டு சிகிச்சைக்காக செய்யாறு அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தொடர்ந்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வரும் நந்தினி கூறிய போது, குடும்ப வறுமையின் காரணமாக 60,000 ரூபாய் கடனாக பெற்ற நிலையில் இதுவரை 12,000 ரூபாய் மட்டுமே செலுத்திவிட்டதாகவும், அதன் பின் சிறிது காலம் வேலையின்மை காரணமாக பணம் செலுத்த முடியாத நிலையில் அதிக வட்டியுடன் தற்போது 80,000 ரூபாய் கட்டச் சொல்லி வற்புறுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார்.
60,000 வாங்கினேன் சார். அரியர்ஸில் 60,000 வாங்கினேன் சார். 12,000 கட்டிட்டோம்.
எங்க வாங்குனீங்க? அரியர்ஸ்.
Arrears sir.
அது எங்கம்மா இருக்கு?
இங்கே தான் சார் இது செய்யாறில் வாங்கினோம். 12,000 கட்டிட்டோம். இன்னும் 40,000 சில்லற தான் இருக்குது. அதுக்கு வட்டி போட்டு இப்போ 80,000 போட்டுக்கிறாங்க. என்னால் முடியலை சார். அவ்வளோ காசு எங்களால் முடியலன்னா வாங்கி துணி அசிங்கமாக கேட்குறாங்க சார். என்ன பண்ணுறது?
மேலும் பைனான்ஸ் ஊழியர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டியதால் தற்கொலைக்கு முயன்றதாகவும் அவர் கண்ணீருடன் கூறினார். மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களை ஆய்வு செய்து அவற்றின் முறையற்ற செயல்பாடுகளை தடுக்காவிட்டால் நந்தினி போல பல வறுமையில் வாழும் ஏழை பெண்களின் தற்கொலை முயற்சிகளும் உயிரிழப்புகளும் தொடர்கதையாகவே இருக்கும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். மாலை முரசு தொலைக்காட்சிக்காக செய்யாறு செய்தியாளர் ராஜுவுடன் நந்தகுமார்.